Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு முக்கியமான தலைப்பு, மன அழுத்தம், depression. இது ஒரு உண்மையான நோய், உடல் நோய் போல தான். இதுவும் கவனிக்க வேண்டியது முக்கியம். வீடியோ முடிவில் சில முன்னேற்றம் தரும் வரிகளும் மற்றும் உதவி கட்டமைப்புகள் குறித்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மன அழுத்தம்னா என்ன, depression அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். மனதில் உள்ள வேதனை, தனிமை உணர்வு, தாழ்வு மனப்பாங்கு, இது சாமானியமாக சில நாட்களுக்கு வரலாம். ஆனால் 2 வாரம் அல்லது அதற்கு மேலாக தொடர்ந்தால் அதுவே depression. இது ஒரு மென்டல் ஹெல்த் டிசார்டர். மனிதனின் உணர்ச்சி, சிந்தனை, தூக்கம், உடல் எல்லாமே பாதிக்கப்படும். WHO சொல்கிறது 30 கோடி மக்களுக்கு உலகளவில் இது உள்ளது. இது எல்லாரும் கவனிக்கக்கூடிய ஒரு நோய். பலருக்கும் இது ஒரு சாதாரண சோகம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் டிப்ரெஷனில் இருக்கவங்க அவங்களால தொடர்ச்சியாக வாழ்க்கையை பாதிக்கும். அவங்களால சூசைடை கொண்டு போய் அவங்கள நிப்பாட்டிடும். இதில் நிறைய முக்கியமான அறிகுறிகள் இருக்குது. அதில் உடல் நலம் சார்ந்த அறிகுறிகளும் இருக்குது, மனநலம் சார்ந்த அறிகுறிகளும் இருக்குது. நம்ம உணர்ச்சி சார்ந்த எமோஷ்னல் சிம்டம்ஸை ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். தொடர்ந்து சோகம். ஒருவர் தொடர்ந்து 2 வாரங்களுக்கு மேலாக சோகமாக இருப்பாங்க. மனசோர்வு, எதிலும் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அது இது ஒரு முக்கியமான அறிகுறி. லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஆர்வமின்மை. நேற்று வரை ஒருத்தர் பாடலாசிரியராக இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த ஒரு பாடலும் பாடுறதுக்கு மனம் இல்லாமல் இருக்கும். ஒரு வேலையை இதுக்கு முன்னாடி என்ஜாய் பண்ணி செஞ்ச ஆக்டிவிட்டீஸ் கூட இப்போ ஒரு ஆர்வம் இல்லாமல் போகும். குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பாங்கு. நான் இந்த உலகத்தில் இருக்கிறதே வேஸ்ட்டு, நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, அவங்கள ஒரு பயனற்றவர்கள் போல நினைச்சு கொள்வாங்க. இதுவுமே ஒரு சைன் தான். கோபம், எளிதில் வெடிக்கும் மனநிலை. சிறிய விஷயங்களுக்கு கூட பொறுத்து கொள்ள முடியாமல் கோபப்படுவாங்க. குறிப்பாக அவங்க பிள்ளைங்க கிட்ட இல்லை மற்றும் ஆண்கள் கிட்ட இடத்துல அதிகமாக கோபம் இருக்கும். மரண எண்ணங்கள், தாட் ஆஃப் டெத். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? பலர் வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ளேயே தற்கொலை எண்ணங்களை வச்சுருப்பாங்க. இது ஒரு முக்கியமான டேஞ்சர் சைனே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு இமீடியட்டாக ஹெல்ப் தேவைப்படுது. உடல் சார்ந்த அறிகுறிகள் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம். ரொம்ப நேரம் தூங்கினா கூட சோர்வாக தான் இருப்பாங்க, பசி இல்லாமல் இருப்பாங்க, இல்லைனா வந்து அதிக பசியோடு இருப்பாங்க. உடலில் வந்து நிறைய வலிகள் ஏற்படும். மூச்சு விட முடியாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் தலைவலி, முதுகு வலி, கைகளில் வலிகள், இதெல்லாமே வந்து ஒரு சொமாட்டிக் சிம்டம்ஸ் இருக்கும். எப்போதும் சோர்வாக இருப்பாங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயமே செய்யாமல் ஒரு மாதிரி சக்தியே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க. அமைதியாக தனியாக உட்காந்துட்ருப்பாங்க. இருட்டு அறையில் யார்கிட்டையும் பேசாமல் உட்காந்துருப்பாங்க. மன ஒழுங்கின்மை. இதே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்களோட செய்கிற வேலையிலையோ படிப்புலையோ வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, இதுவுமே வந்து ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் தான். டக்கு டக்குன்னு சொல்லிட்டு அழுதுருவாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, எதையுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. நல்லா பேசிக்கிட்டு இருந்த ஆளாக இருப்பாங்க, ஆனால் டக்குன்னு பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க அமைதியாக இருப்பாங்க. இதே வயசானவங்க வந்து நான் எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழணும், நான் ஏன் வாழணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதற்கான தற்காப்பு முறைகள், செல்ஃப் ஹெல்ப் டிப்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். டிப் நம்பர் 1 பார்த்திங்கன்னா, தினமும் பேசுங்கள். யாரோ ஒருவரிடம் Talk to someone daily. மௌனம் ஒரு மருந்தில்லை, அது சில சமயம் நஞ்சும் ஆகலாம். உங்கள் மனதில் உள்ள உணர்வுகளை உங்கள் நம்பிக்கையுள்ள ஒருவர், அது நண்பர், சகோதரி, பெற்றோர், ஆசிரியர் அல்லது ஆன்லைன் லிசனர் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, தினமும் பேசுங்கள். மன அழுத்தம் வந்தவர்களுக்கு நான் ஒருத்தர் கூட பேசலை என்பதுதான் ஒரு பொதுவான வாக்கியமாக இருக்குது. பேசும்போது அது ஒரு இன்டீரியர் ரிலீஸ் கொடுக்கும். It helps rewire the brain stuck patterns. ஆமாம், இது ஒரு அழகான உண்மை. பேசும் நிமிடத்தில் உங்கள் மனம் ஒரு 20% லைட்டாக ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உணர்வாங்க அப்படின்றது வந்து உளவியலாளர்களோடு சொல்கிறார்கள். டிப் நம்பர் 2, உங்கள் உணர்வுகளை எழுதுங்கள். Rewrite your emotions down. மனதுக்குள்ளே அடங்கி கொண்டிருந்தால் அது அடங்க முடியாமல் கிளம்பும். நீங்கள் சொல்வதற்கு துணிவில்லை எனில் எழுதுங்கள். ஒரு குறிப்பு புத்தகம் எடுத்துக்கொண்டு தினமும் இன்றைக்கு என்ன உணர்ந்தேன், என்ன எதிர்பார்த்தேன், என்ன வருத்தம், இதை பதிவு செய்யுங்கள். இதை மூட் ஜேர்னல்ஸ் அல்லது கிராட்டிடியூட் டைரி என்பார்கள். எழுத்து மனதிற்குள்ள கோளாறுகளை வெளிப்படுத்தும் நெடிய வாயில். டிப் நம்பர் 3, உங்கள் குறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். Accept your weakness. நான் பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. இது சொல்ல கடினமாக தான் இருக்கும், ஆனால் அதே சமயம் இது மிகவும் நிவாரணம் தரும் ஒன்று. உங்கள் மன அழுத்தம் ஏன் வந்தது, அதை குற்றமாக பார்க்காதீங்க. அது ஒரு நிலை.
அது உங்கள் தவறல்ல. நீங்கள் நலமில்லாததை, பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்ற ஏற்கும் நாள் தான் நீங்கள் குணமடையும் நாள். நீங்கள் ஒரு போராளி. உங்கள் தனிமை, பயம், மன அழுத்தம் எல்லாம் ஒரு வாழ்க்கை இடைவெளிதான், வாழ்க்கையே இல்லை. டிப் நம்பர் 4, சப்போர்ட் குரூப்பில் சேருங்க. Join mental health support group. நான் மட்டும்தான் இந்த நிலையில் இருக்கிறேன். இது டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொதுவான எண்ணம். ஆனால் இது உண்மை இல்லை. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை போல் இருப்பவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சப்போர்ட் குரூப்பில் அதாவது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக் அல்லது லோக்கல் கவுன்சிலிங் சென்டரில் வந்து கிடைக்கும். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் அந்த அவங்க பேசுகிற டிஸ்கஷனை கேட்கும்போது நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு ஒரு எமோஷ்னல் சேஃப்டி கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் நம்பர் 4, ப்ரொஃபஷ்னல் உதவி வாங்க தயங்க வேண்டாம். Don't hesitate to seek professional help. நமக்கு உடல் நலம் பாதிக்கும் போது மருத்துவரை சந்திக்கிறோம். ஆனால் அதே போல்தான் மனநலம் பாதிக்கும் போது சைக்காலஜிஸ்ட், உளவியாளர் அல்லது மனநல மருத்துவர், சைக்காட்ரிஸ்டை சந்திப்பது தயங்க வேண்டாம். அவங்க என்ன செய்வாங்க? உங்களை புரிஞ்சு கொள்வாங்க, உங்கள் மனநிலையை புரிந்து கொள்வார்கள், உங்களை கேட்பார்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வெளிப்படையாக பேசுவாங்க, உங்களை வந்து சிந்திக்க வைப்பாங்க. நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்றதை வந்து உங்களை நீங்களே யோசிக்க வைப்பாங்க. தேவைப்பட்டால் டேப்லெட்ஸும் கொடுப்பாங்க. ஒரு மித்து இருக்குது, மருந்து எடுத்தால் பைத்தியம் ஆயிடுவேனே. ஆனால் அது உண்மை இல்லை. நரம்புகளை, இந்த நியூரான்ஸை வந்து சமநிலையாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். லாங் டேர்ம் டேமேஜ்லாம் எதுவுமே கிடைக்காது. மருத்துவரோட வழிகாட்டல் படி நீங்கள் டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. Tip number 6, you are not alone. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சில காலகட்டங்களில் வலி இருக்கும், சோர்வு இருக்கும், நீண்ட இரவும் இருக்கும். ஆனால் அந்த இரவுக்கு பின் ஒரு விடியலும் இருக்கும். Depression என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு நிலை. அதை சரியான வழியில் கையாள முடியும். உலகமே உங்களை எதிர்பார்க்கிறது. உங்கள் குடும்பம், நண்பர்கள், ஒரு நாள் உங்களால் உதவி பெறப்போகும் பல பேர் இருக்கிறார்கள். துன்பத்தை நினைத்தால் அது அடைக்கப்பட்டது போல் ஆகும். உதவியை கேட்டால் அது வழிவகுக்கும். தாழ்வாக இருந்தாலும் நீங்கள் மீண்டும் வரலாம். நண்பர்களே, இவ்வளவு நேரம் உங்கள் மனதிற்கு இருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் பேசிவிட்டோம். மன அழுத்தம் என்பது ஒரு பொய்யான வார்த்தை அல்ல, அது உண்மையான நிலை. ஆனால் அதற்கும் தீர்வு உண்டு, வழியும் உண்டு.
உங்கள் மனநிலை சோர்ந்திருக்கும் போது அதில் வீழ்ந்து விடாமல் அதை புரிந்து கொள்ளுங்கள். மனநல சிகிச்சை என்பது வாழ்க்கையை மீண்டும் புனரமைக்கும் ஒரு பரிசு போல. அதை நீங்கள் ஏற்க தயாராக இருங்கள். உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒழுங்குபடுத்த முடியும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். You are not alone. நீங்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் உங்கள் போல் பலர் இருக்கிறார்கள். மேலும் இங்கே நாம் இருக்கிறோம், உங்கள் மீது நம்பிக்கையுடன். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் தயங்காமல் கீழே உள்ள மனநலம் உதவி எண்ணிற்கு அழையுங்கள் அல்லது உங்கள் அருகிலுள்ள சைக்காட்ரிஸ்டை அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்மார்ட் நர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல மனநலத்திற்கு உங்கள் பயணத்தை தொடருங்கள். உங்கள் வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், நம்பிக்கை எல்லாம் நிரம்பி இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி. வாழ்க உங்கள் நலன்.